ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பவானி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இடம் தான் நம்மளுக்கு பிஸ்னஸ் உருவாகிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வந்து அமையும்னு சொல்லி நான் வந்து இந்த கான்செப்ட் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணுற டெய்லி அன்றாட செலவுகள்லேருந்து, தேவைகள்லேருந்து, ஒவ்வொரு செயல்லேருந்து, ஒவ்வொரு வழியில் வந்து நம்மளுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது. ஸோ அந்த அந்த என்னென்னலாம் ஆப்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம அலசி ஆராய்ச்சி அது மூலியமாக நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஏர்ன் பண்ணி அது மூலியமாக நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகி ஃப்யூச்சரில் வந்து ஒரு பிராண்டட் லெவலுக்கு வந்து நம்மளால் கொண்டு போக முடியும். அதனால தான் நான் வந்து வீட்டில் இருந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிளேஸ்லையும் நம்மளுக்கு வந்து நிறைய பிஸ்னஸ்லாம் கொட்டி கிடக்கு. அதை அன் அனலைஸ் பண்ணி நம்ம மூவ் பண்ணாலே ஒரு பிஸ்னஸ் க்ரோத்துக்கு வந்து இன்னும் வந்து இம்ப்ரூவ் கொடுக்க முடியும். அதனால தான் இப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து பிஸ்னஸில் வீட்டில் இருந்து நம்ம பண்ணணும், வைக்கணும், ஏர்ன் பண்ணணுன்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நான் வந்து பார்ட் பார்ட்டாக வந்து வீடியோஸ் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து நம்மளோட வீட்டு ஹோம் ஹால் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஹாலில் தான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சந்திக்கிற ஒரு இடம். ஃபெஸ்டிவல் டைமில், ஃபங்க்ஷன் டைமில், பார்ட்டி டைம்ஸ்லலாம் நம்ம வந்து ரிலேட்டிவ்ஸோடு வந்து சந்தோஷமாக இருந்து சந்திக்கிற ஒரு இடம் வந்து அந்த ஹோம் ஹால் தான். அந்த ஹாலை வந்து நம்ம எப் எப்படிலாம் நம்ம வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணுவோம். நம்ம இப்போ வால் டெக்கரேஷன் பார்க்கும்போது த்ரீ டி வால் ஸ்டிக்கர் போடுவோம், வால் ஃப்ரேம்ஸ் போடுவோம், ட்ரெடிஷ்னலாக இருக்கிற தோரம் தோரணம்லாம் நம்ம வந்து போடுவோம், ரங்கோலி ஸ்டி ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டுவோம், மண்டேலா ஸ்டிக்கர்ஸ்லாம் நம்ம வந்து ஒட்டுவோம். செகண்டாக செகண்டாக பார்க்கும்போது நம்ம வந்து லைட் டெக்கரேஷன்லாம் கொடுப்போம். இந்த எல்இடி லைட்லாம் நம்ம போடுவோம். அதே மாதிரி ஹேங்கிங் லைட்லாம் போடுவோம். அதே மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் வந்து தியாஸ் வந்து நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றினாலே லைட்லாம் எரியுது, அந்த மாதிரியான தியாஸ்லாம் நம்ம வந்து அழகாக கொடுத்து ஒரு வெளிச்சம்லாம் கொண்டு வருவோம். இந்த மாதிரி ஹாலில் நம்ம எப்படிலாம் நம்ம ப ஒரு அழகாக நம்ம லைட் டெக்கரேஷன்லாம் கொண்டு வருவோமோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து செய்வோம். தேர்டாக பார்க்கும்போது நம்ம வந்து சோஃபா செட்டெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம வந்து கொடுப்போம். ஒரு சோஃபா செட்டுக்கு செ ஒரு கான்ட்ராக்டர் கலரான பில்லோ கவர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து போடுவோம். ஸோ எப்படிலாம் இந்த பில்லோ செட்டு, சோ சோஃபா செட்டில் எப்படி நம்ம கொண்டு வருவோன்ற மாதிரி ஐடியாஸ் பண்ணி நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி பிளான்ஸுன்னு பார்க்கும்போது நம்ம மணி பிளான்ஸ் எல்லாம் வளர்ப்போம். ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பார்க்கும்போது ஒரு கோலம், ரங்கோலி, பவுட்ரு டிசைன்ஸ் எல்லாம் போட்டு எப்படிலாம் நம்ம ட்ரெடிஷ்னல் லுக்கிலலாம் கொண்டு வருவோன்ற மாதிரி நம்ம செய்வோம். அதே மாதிரி பட்ஜெட்டாக நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பாட்டில், வாட்டர் பாட்டில் வச்சு எப்படி மணி பிளான்ட்டுக்கு உண்டான அந்த செட்டப்லாம் நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி சாரீ துப்பட்டெல்லாம் வச்சு நம்ம ஒரு கார்பரேட்லாம் கொண்டு வரது எல்லாமே நம்ம செய்வோம். இது மூலியமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயம் வந்து ஹேபிட்டாக செய்யறத பிஸ்னஸாக நம்ம வந்து கொண்டு போ எப்படி போகலான்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அந்த டெக்கரேஷனுக்கு உண்டான ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் அந்த பொருளை வாங்குவீங்க, இல்லைன்னா நீங்கள் ஆப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்குவீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வச்சே நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ண முடியும், எவ்வளோ வழியிலலாம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அந்த பொருளை வந்து ஒன்று ஆப்பில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்குவீங்க, இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் வாங்குவீங்க. ஓகேங்களா? இது ரெண்டு மூலியமாக நம்ம வந்து எப்படிலாம் ஏர்ன் பண்ண முடியும், அந்த ஏர்ன் பண்ணுறது எந்தெந்த வழிகளெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மானிட்டேஷனாக கிடைக்குன்ற மாதிரி நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இதை வச்சே நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் எப்படி ஸ்மால் பிஸ்னஸ்லாம் பண்ணலான்ற மாதிரி நான் வந்து எல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆப் மூலியமாக வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அஃப்ளிகேட் மார்க்கெட்டிங் வந்து அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அஃப்ளிகேட் மார்க்கெட்டிங் என்னதுன்னா, நம்ம நம்ம வாங்குகிற ஒரு பொருளை அது அந்த பொருளை வேற ஒருத்தவங்க வந்து நம்ம அஃப்ளிகேட் மார்க்கெட்டிங்காக நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதை வந்து ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் நம்ம வந்து அந்த லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அது மற்றவங்க வந்து அந்த பொருளை வந்து வாங்கினாங்களா உங்களுக்கு வந்து கமிஷன் பேஸில் உங்கள் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். இதை தான் அஃப்ளிகேட் மார்க்கெட்டிங் வந்து சொல்லுவாங்க. இப்போ ஃப்யூச்சரில் நீங்களே ஒரு ஆப்பில் நீங்கள் வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லாம் வச்சுருந்தீங்க உருவாக்கும் போது உங்கள் கஸ்டமர்ஸ் வந்து உங்கள் பொருள் வாங்கினாங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி அஃப்ளிகேட் மார்க்கெட்டிங் லிங்க் க்ரியேட் பண்ணி மற்றவங்களுக்கு சேல் பண்ணி ஏர்ன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்யூச்சர்லாம் செய்யலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து பெருசாக கனவு காணணும், ஆனால் ஆரம்பம் வந்து ஒரு சின்னதாக வந்து நீங்கள் தொடக்கத்தில் வந்து நீங்கள் அமைக்கணும். ஓகேங்களா? ஏன்னா ஒன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து போகும்போது உங்கள் பிஸ்னஸ் க்ரோத் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இந்த அஃப்ளிகேட் மார்க்கெட்டிங் எந்தெந்த ஆப்லலாம் நம்ம பண்ணலாம்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, மிந்த்ரா, நைக்கா, மீஷோ, இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்லாம் இருந்தால் சொல்லுங்கள். இது இது மூலியமாக நம்ம வந்து கமிஷன் பேஸில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் இந்த அப்ளிகேட் அக்கௌண்ட் வந்து எப்படி க்ரியேட் ஆகணும்னா யூடியூப்பில் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம் எப்படிலாம் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணுன்ற மாதிரி. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மொபைல்லேயே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அப்ளிகேட் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து ஒவ்வொரு கமிஷன்லாம் வருது பாருங்களேன். எந்தெந்த ஆப்புன்னா சொன்னோமோ அந்த ஆப்லலாம் உங்களுக்கு வந்து கமிஷனும் கிடைக்கும். அந்த கமிஷன் வச்சு நம்ம வந்து நீங்கள் அந்த பொருளை வந்து வாங்கினாலும் சரி, இல்லை அந்த ட்ரெண்டிங்காக இருக்கிற அந்த பொருளை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவை பேஸ்ட், அந்த லிங்கை வந்து அந்த ஃபோட்டோ மேலே வந்து பேஸ்ட் பண்ணி அது மூலியமாக யாராச்சும் வாங்கினாலும் சரி உங்களுக்கு வந்து கமிஷனு ப்ளஸ் நம்ம வந்து வாங்குற அந்த பொருளை வந்து ஒரு வீடியோவாக, ஒரு ரீல்ஸாக, அந்த பொருளை பற்றி சொல்கிற ஒரு ரிவ்யூவாக நீங்கள் வந்து எது இருந்தாலும் இந்த மாதிரியான வழிகள்லாம் வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து வந்து அனலைஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து உங்களுக்கு கமிஷன் மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக கொண்டு போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் மூலியமாக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ கமிஷன் ப்ளஸ் மானிட்டேஷன் வந்து இந்தந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து ஒரு எவ் நிறைய வழிகளை வந்து உங்களுக்கு வருமானமாக வருது பாருங்கள். இப்போ மானிட்டேஷன் வந்து எதுலலாம் கிடைக்கும்? யூடியூப்பில் கிடைக்கும், ஃபேஸ்புக் கிடைக்கும், இன்ஸ்டாகிராமில் கிடைக்கும். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில், பின்ட்ரெஸ்ட்டில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் போட்டு உங்களோட லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னா அது மூலியமாக யாராச்சும் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். பிளாக்ல வந்து உங்களுக்கு ஆட்ஸ் மூலியமாக உங்களுக்கு வந்து ரிவ்யூ வரும். ஸோ எந்த வழியிலலாம் உங்களுக்கு நிறைய அப்படி ஒரு ஒரு வழியில் வந்து உங்களுக்கு வருது பாருங்கள். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஒரு ஒரு பொருளை வச்சு நீங்கள் பண்ணுற விஷயத்தை, வீட்டிலேருந்து பண்ணுற விஷயத்தை எந்தெந்த வழிகளெல்லாம் உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் வாங்குற பொருளை, இப்போ ஏரியாவில் வாங்குற பொருளை ஒரு ஹோல்சேலாக நீங்கள் வந்து வாங்கி அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு ரீல்ஸாக, வீடியோவாக அந்த பொருளை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வந்து சொல்லும்போது, செய்யும்போது அது மூலியமாக யாராச்சும் வந்து ஆன்லைனில் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து கிடைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதை வந்து செகண்ட் பாயிண்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வருது, ரெண்டு கஸ்டமர்ஸ் வராங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணும்போது ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்லேயும் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்குது. ஸோ இந்த மூலியமாக வருமானம் வந்து டபுளாக போகுது பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மானிட்டேஷன் ஒரு கமிஷன் பேஸில் பார்த்தோம். இப்போ கஸ்டமர் ப்ளஸ் கமிஷன் ப்ளஸ் உங்களுக்கு வந்து மானிட்டேஷனும் இந்த இடத்துலலாம் வருது. ஸோ அப்படியே மல்டிபிளாக ஆகுது பாருங்க. நீங்கள் வந்து அது ஒன்று ஒன்றா நீங்கள் நோட்லேயே நீங்கள் க்ரியேட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். அடடா, இந்த மூலியமாலாம் இவ்வளோ ஒரு ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம ப பண்ணணும்னு ஐடியா எடுத்துட்டோம், அது இந்த வழியிலலாம் வருதான்ற மாதிரி உங்களுக்கே அது. ஸோ இப்படிலாம் உட்காந்து நீங்கள் வந்து நோட்டு மூலியமாக நீங்கள் வந்து எழுதி எழுதி பாருங்களேன், அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் அனலைஸ் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ எப்படிலாம் உங்களுக்கு வந்து வருமானம் வருது பாருங்க. இப்போ ஒவ்வொரு ஆப்லேருந்து உங்களுக்கு கமிஷன் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் உங்களுக்கு மானிட்டேஷன் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க. இது மூலியமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து என்னால் ப்ராடக்ட்லாம் வாங்க முடியாது, நான் வந்து ஒரு ரீசெல்லிங் மாதிரி பண்ணோன்னா நீங்கள் வந்து மீஷோலாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் மீஷோ வந்து ட்ரஸ்டடான ஆப்பு. ஸோ இப்போ வந்து தீபாவளி டைமில் வந்து நீங்கள் இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நீங்கள் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வந்து ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் வீடியோவாக நீங்கள் போடும்போது அது மூலயமா உங்களுக்கு மானிட்டேஷன்ஸும் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் பிரான்ச் பிரான்ச்சாக போகுது. நான் வந்து மீஷோவில் வந்து ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் ஜிஎஸ்டி இல்லாமல் ஏர்ன் பண்ணுறேன். அதை பற்றி வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குதுன்ற மாதிரி நான் வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் இது வந்து தெரிஞ்சாதான் நெக்ஸ்ட் லெவலில் பிஸ்னஸில் வந்து நம்ம மூவ் ஆக முடியும். நான் சொன்ன வழிகளெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து ஒரு சின்னதாக இ காமர்ஸ் வந்து நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். எதுலலாம் பண்ணலான்னா நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, மீஷோலலாம் பண்ண ஆரம்பிக்கலாம். இ காமர்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஹோல்சேலில் வந்து ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரியான வெப்சைட்லலாம் நம்ம வந்து ஜிஎஸ்டி இருந்தும் சரி இல்லைனாலும் சரி நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆப்பர்ச்சுனிட்டிலலாம் நம்மளுக்கு வந்து இப்போ கமிஷன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, அது மாதிரி கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க, க மானிட்டேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு, ஸ்பான்சர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படிலாம் மூவ் ஆகிட்டே போங்க. இப்போ இ காமர்ஸுக்கு நீங்கள் வந்து பொருள் ஹோல்சேலில் வாங்கி பிளாட்ஃபார்மில் ஏர்ன் பண்ணும்போது இப்போ நீங்கள் ஆஃப்லைன்லையும் நீங்கள் பண்ண முடியும். உங்கள் ஏரியாலேயே உங்கள் ஹால்லேயே சின்னதாக வந்து ஷாப் மாதிரி செட் பண்ணிவிட்டு டெய்லி வந்து உங்கள் க சர்வீஸ் மக்கள் வந்து உங்கள்கிட்ட வாங்குற மாதிரி அந்த மாதிரியான ப்ராடக்டை வந்து நீங்கள் வாங்கி ஆஃப்லைன்லேயும் நீங்கள் வந்து செல் பண்ண முடியும். டெய்லி உங்ககிட்ட வாங்குற மாதிரி இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சீப்பு, ஏதோ ஒரு டெய்லி லைஃபுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணும் போது டெய்லி வந்து உங்கள் பிஸ்னஸ் க்ரோத் ஆகணும். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து ஃப்யூச்சரில் வந்து இவங்க நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு கஸ்டமர் தான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ க அந்த உங்கள் ஏரியாவில் இருக்க கஸ்டமருக்கு டெய்லி லைஃப்பில் வந்து என்னென்னலாம் தேவைப்படுதுன்ற மாதிரி டெய்லி உங்ககிட்ட வாங்குற மாதிரி அந்த மாதிரி ப்ராடக்டை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. இப்போ நான் இதில் வந்து சொல்லியிருப்பேன் ஸ்பான்சர் ஸ்பான்சர்ஸ்னால் என்ன இப்படி சொல்கிறாங்கன்ற மாதிரி உங்களுக்கு டவுட் வரும். ஏன்னா இப்போ வந்து இங்கே நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்லலாம் அதிகமான ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுருக்கீங்க, நல்லா ரன் பண்ணிட்டுருக்கீங்கன்னா உங்களுக்கு ரிலேட்டடான கம்பெனி இருக்கவங்க இல்லை பிராண்டடாக இருக்கிற ஏதாச்சும் ஒரு கம்பெனி வந்து உங்ககிட்ட அவங்க ப்ராடக்ட்டை வந்து பேச சொல்கிறது மாதிரி உங்ககிட்ட வந்து கான்ட்ராக்ட் பேஸில் வந்து பேசுவாங்க. சில பிராண்டட் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணுறாங்கன்னா அந்த ப்ராடக்ட் பற்றி பேச சொல்கிறதுக்கு உங்களை வந்து ஒரு டைப் மாதிரி ஸ்பான்சர்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க.
இப்போ ஹோம் டெக்கரேஷன் பண்ணுற ஹேண்ட்மேக்காக பண்ணுறவங்க ஒரு கிளாஸஸாக வந்து சொல்லி தருவாங்க பாருங்கள். அவங்க வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி தரோம், அதனால் எங்கள் இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுங்கன்ற மாதிரி பெ பெய்ட் ப்ரொமோஷன்லாம் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் டைப் ஆகும், உங்களுக்கு உருவாகும். ஸோ இதுதான் சொல்கிறது, நம்ம வந்து ஒரு தனியாக இருந்து பிஸ்னஸ் பண்ணி க்ரோத் ஆகுறது ஸ்லோவாகும். இதுவே டீம் மூலியமாக நம்ம வந்து பண்ணும்போது நம்ம பிஸ்னஸ் வந்து சீக்கிரமாகவே வந்து க்ரோத் ஆகும். ஆனால் அது வந்து நம்ம ந பிஸ்னஸை பற்றி நம்ம இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இது மூலியமாக நீங்கள் மூவ் ஆகிட்டு நீங்கள் ஒரு சின்ன ஸ்மால் பிஸ்னஸ் கடை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணலாம், ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிட்டு அது மூலியமாக ஃப்யூச்சர்ஸில் வந்து நீங்கள் பிராண்டடாக நீங்கள் வந்து போகலாம். அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த சேனல் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து எந்தெந்த வழிகளெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கிது, கிடைச்சிட்டு நம்ம அது மூலியமாக எப்படிலாம் ஏர்ன் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிக்கிச்சு. தெரிஞ்சிட்ட பிறகு நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் உங்கள் டெய்லி உங்கள் மக்கள் வந்து ரிலேட்டடாக தேவைப்படுற ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையானது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஜிஎஸ்டி வந்து தேவைப்படும். அதே மாதிரி உதயம் ரிஜிஸ்டர் வந்து தேவைப்படும். ட்ரேட் லைசன்ஸ் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு லோக்கலாக வந்து நீங்கள் ஷாப் வைக்கும் போது இந்த ட்ரேட் லைசன்ஸ் எல்லாம் தேவைப்படும். வீட்டில் இருந்து பண்ணும்போது அவ்வளோ தேவைப்படாது. ஆனால் பட் வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஃப்யூச்சரில் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் பேசிக்காக வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு, ஒரு கரண்ட் அக்கௌண்ட்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டலு, ஹோம் ப்ரூஃப்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி அந்த அக்ரிமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஒரு இனோவேஷன் சிஸ்டம், அதாவது லோக்கல் பஞ்சாயத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு லைசன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி இது வந்து ஒரு ஆப் ஆப்ஷனல் தான். இது வந்து நான் என்னோடய ஃபுட்டு ப்ராடக்ட்டுக்காக தான் நான் இது வந்து மென்ஷன் பண்ணேன், எஃப்எஸ்எஸ்ஐ. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இது மூலியமாக நீங்கள் லோக்கலாக வந்து நீங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணிவிட்டு இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ப்ராப்பராக நீங்கள் வந்து ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணிட்ட பிறகு நீங்கள் இன்னும் போகணுன்னா பார்ட்னர்ஸ் வந்து தேவைப்படுவாங்க. இப்போ நீங்கள் ஷாப்லாம் வச்சு ஆரம்பிட்டோன்னா ஃபியூச்சரில் வந்து நீங்கள் இன்னும் நல்லா ஒரு டெவலப்மெண்ட் ஆகணும்னா நம்மளுக்கு பார்ட்னர்ஸ்லாம் தேவைப்படும். ஸோ உங்கள் சர்க்கிளில் இருக்க பார்ட்னர்ஸ்லாம் நீங்கள் வந்து டைப் வச்சுக்கோங்க. அதனால் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரும்னு வந்து நான் ஸ்க்ரீன்லலாம் காட்டியிருக்கேன். அப்புறம் வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு investment, business model, target market, risk factor இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்க்ரீனில் பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்னொரு பிஸ்னஸ் மாதிரி நீங்கள் தொடங்கலாம், ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு வால் டெக்கரேஷனில் ஒரு ஏதாச்சும் ஒரு ஐட்டம் எடுத்து அது ஸ்கில்லாக நீங்கள் வந்து கற்றுக்கோங்க, ட்ரைனிங் பண்ணிக்கோங்க. ட்ரைனிங் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு வால் டெக்கரேஷன் மேனேஜ்மெண்ட்டில் கோர்சஸ்லாம் இருக்குது. அது சென்டர் கவர்மெண்ட் சென்டர் டைப்பில் இருக்க சென்டர்ஸ்லலாம் படிக்கலாம். ஸ்கில் இந்தியா டைப்பில் இருக்க சென்டர்ஸ்லாம் படிச்சுட்டு ப்ராப்பராக கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ஃப்யூச்சரில் வந்து ஒரு அகாடமியாகவும் ரவுண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம கற்றுக்கிட்ட படிச்சுக்கிட்ட பிடிஎஃப் கிளாஸ் வீடியோஸ்லாம் நான் சில பிளாட்ஃபார்ம்லாம் நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு பிளாட்ஃபார்ம் பெப் ஆப்பில் வந்து நான் வந்து பிடிஎஃப் வீடியோஸ்லாம் போட்டு நான் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். அதை பற்றி நான் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஸோ நான் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். பெப் ஆப்பு, இன்ஸ்டா முஜோ, உடேமி, ஸ்கில் கேரு, அதே மாதிரி Facebook, Instagram, Facebook, Instagram, Facebook, WhatsApp, இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து தனியாகவும் வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆஃப்லைனாலும் ஆன்லைனாலும் நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கும் போது இன்னும் வந்து உங்களுக்கு அது ஒரு ஒரு வருமானமாக மாறும். ஓகேங்களா? புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தான், நம்ம ஒரு இதுதான், ஆனால் எவ்வளோ இதில் மாறு மாறுது பாருங்கள். நீங்கள் வந்து ஆஃப்லைனாக நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கும் போது ஸ்டூடெண்ட்டும் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், இதுவே ஆன்லைனில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மானிட்டைசேஷனும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சேல் சில பிளாட்ஃபார்ம்லாம் சொல்லியிருக்கேன் பாருங்கள், அதுலேயும் தனியாக உங்களுக்கு வருமானம் வரும். ஸோ இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு அனலைஸ் பண்ணிக்கிட்டு ஒன்று ஒன்றா நோட்ஸ் எழுதுங்க, எழுதிட்டு தெரிஞ்சுக்கோங்க, கற்றுக்கோங்க, ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஃப்யூச்சரில் ஒரு அகாடமியாக அகாடமியாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் ஒரு வெப்சைட்டு, ஆப்பு இதெல்லாம் க்ரியேட் பண்ணி இன்னும் ஒரு எல்லாருக்கும் ஆன்லைன் மூலியமாக தெரிகிற அளவுக்கு பிராண்டாக மாற்றுங்க. பிஸ்னஸும் சரி, இன்ஸ்டிடியூட். நான் வந்து இதில் வந்து சொன்னதே வந்து ஒரு பேசிக் மாடலில் தான் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இதுலேயே நிறைய பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ வால் டெக்கரேஷன், இப்போ ஹோம் டெக்கரேஷன்லேயே வந்து இப்போ பலூன் நம்ம ப பர்த்டேக்கு எடுக்கிறோம். அந்த பலூனே இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன பலூன்லாம் பிரிண்டட் பலூன்லாம் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நம்ம செய்கிற ப்ராடக்ட்லாம் ட்ரெண்டிங்லாம் எதுலாம் இருக்குதுன்ற மாதிரி அனலைஸ்லாம் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ பிரிண்டட் பலூன்லேயே உங்களுக்கு எவ்வளோ பிஸ்னஸ் வருது பாருங்கள். அந்த பலூன் மெ மெனக்கு ரெடி பண்ணுறது, அதே மாதிரி பிரிண்ட் பண்ணுறது, பிரிண்ட் பண்ணுற மிஷின் உருவாக்குறது, அந்த மிஷினை வந்து பல இடங்களில் வந்து சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு ஒரு ப்ராடக்ட் தான் எத்தனை பிஸ்னஸ் வந்து அது உள்ளே அடங்குது பாருங்கள், எத்தனை டீம் வந்து அதில் அடங்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்மளுக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் வந்து இந்த இதில் இருக்குது. ஸோ இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து ஹாலில் வச்சு இவ்வளோ பிஸ்னஸ் மாதிரி இருக்குதுன்ற மாதிரி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து நம்ம ஃப்யூச்சர் வீடியோவில் கிச்சனில் என்ன எப்படி இருக்குது, சாமி படத்தில் கூட எவ்வளோ பிஸ்னஸ்லாம் இருக்குதுன்ற மாதிரி வரப்போகிற வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒராச்சும் ஒரு ஒன்று வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Bye friends.